Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi families.
இன்னைக்கு வந்து நாங்கள் குளிக்கிறதுக்காக போகிறோம். எங்கன்னா இது முக்கூடல்.
முக்கூடல்.
முக்கூடல் ஆற்றுக்கு போகிறோம்.
ரொம்ப நாள் ஆச்சு போய்.
ஆமாம், தம்பிக்கு மூணாம் மாதம் பிறந்து மூணாம் மாதத்துல போனது.
போனது இப்போதைக்கு போகவே இல்லை. போன வாரமே போகணுன்னு பிளான் பண்ணோம், போக முடியல.
ஆமாம்.
இப்போவே கிளம்புறதுக்கு மணி 3 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே போகிறதுக்கே லேட் ஆயிரும். இன்னும் சாப்பிடல, அங்கே போய் தான் சாப்பிட்ணும்.
போகிறதுக்கே இன்னும் ஒன்றே கால் ஒரு மணி நேரம் ஆயிரும்.
ஒரு மணி நேரம் ஆயிரும். நான் எப்போதும் ஃப்ரீயாக இருந்தோம்னா அங்கே தான் குளிக்க போவோம். நல்லாயிருக்கும் குளிக்கிறதுக்கு.
கல்யாணத்துக்கு முன்னாடியும் அதுக்கு முன்னாடியும்.
ஆமாம், எப்போதுமே ஆற்று குளிக்க ஒன்றும் முக்கூடல் கிளம்பிடுவோம்.
ஏன்னா அங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்கன்னா உட்காந்து குளிக்கலாம்.
உட்காந்து குளிக்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் டைம் கொஞ்சம் பொறுமையாக குளிக்கலாம்.
ஆமாம், அங்கே சின்ன பிள்ளைங்க அங்கே நல்லா விளாடும், குளிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
சரி, ஓகே, வாங்க அப்படியே போகிற வழியை பார்த்துட்டு போகலாம். அங்கே போயும் பார்க்கலாம். எல்லாரையும் கிளப்பி கூட்டு கிளம்புறதுக்குள்ள பெரும்பாடு. இன்னும் ஒவ்வொன்றா ஓட்டிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கு. இன்னும் வந்து
எப்படியோ ஒரு வழியாக கிளம்பியாச்சுங்க. என்ன சீக்கிரமாக கிளம்பலான்னு பார்த்தா எப்போதுமே டைம் ஆகிடும். எப்போதுமே ஒரு 2 மணி ஆயிரும். 2 மணிக்கு அப்புறம் தான் சமையல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோம். சீக்கிரமாக ஒரு 11 மணிக்கு கிளம்புவோம்னு நினைப்போம். ஆனால் என்றைக்குமே அப்படி கிளம்புனதில்லை. எப்படியும் ஒரு 2 மணி ஆயிரும். எப்படியோ கிளம்பி எல்லாத்தையும் கூப்பிட்டு போயாச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் போனால் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கூடல் ஆறு இது எங்கே இருக்குன்னா ஆலங்குளத்தை தாண்டி இருக்குது. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா உட்காந்து விளாடலாம். தண்ணிலாம் மேலே வரைக்கும் இருக்காது, நம்ம உட்காந்து குளிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்களும் போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஒரு மலை தெரியுதா, அது என்ன தெரியுமா? ஆலங்குளத்தில் இருக்குது இந்த கோவில், ராமர் கோவில். இதுவும் நல்லாயிருக்கும் கோவில். நாங்கள் போய் கல்யாணத்துக்கு முன்னாடி போனதுக்கப்புறம் போகவே இல்லை. ஒரு நாள் கண்டிப்பாக போகணும். நீங்களும் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் ஆலங்குளத்தில் இது வந்து ஆலங்குளம் பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஜூஸ் கடை ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுப்பாங்க. அது ஜூஸு சூப்பராக இருக்கும். நம்ம என்ன பழத்தில் ஜூஸ் கேட்டாலுமே எல்லா பழமும் போட்டு கொடுத்துருவாங்க. எப்போதுமே நாங்கள் இங்கே வந்தாலே அந்த கடையில் தான் போய் ஜூஸ் குடிப்போம். மதிய நேரத்தில் போனோமா, அதான் வெயில் தாங்க முடியல, யாருமே சாப்பிடவும் இல்லை. சாப்பாடு அவசர அவசரமாக செஞ்சு வச்சு எடுத்துகிட்டு அங்கே போய் சாப்பிட்டுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டே போயிட்டோம். அதான் ஒரு ஜூஸையாவது குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸை வாங்கி எல்லோரும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பியாச்சுங்க. இதுதான் ஆலங்குளத்தில் ரைட் சைடில் இருக்குது இந்த ரோடு. அப்படி இந்த ரோடு உள்ளே நேராக போனீங்கன்னா தான் முக்கூடல் வரும். அப்புறம் சோப்பு ஷாம்பு எல்லாம் ஒரு கடையில் நிப்பாட்டி வாங்கினாங்க. அப்புறம் பெட்ரோல் இல்லைன்ட்டு பெட்ரோலும் போட்டுருந்தாங்க. நல்லா தூங்கிட்டான். வண்டி நிப்பாட்டினதும் எந்திரிச்சாச்சு சார். அப்புறம் இதாங்க முக்கூடல் ஆறு வந்தாச்சு.
ஒரு வழியாக முக்கூடல் வந்து சேர்ந்தாச்சு. ஏதோ ரோடு பிளாக் ஆகிருக்கு. ஏதோ வேலை போல் மாட்டிகிட்டு இருக்காங்க. ரோடு பிளாக்கில் இருக்குது. அவ்வளோதான், ஆற்று பக்கத்தில் வந்தாச்சு.
ஏதோ இவ்வளோ நேரம் மாட்டிகிட்டு இருந்திருக்காங்க, அதான் போல் டிராஃபிக். சுற்றி நல்ல மரங்கள். ஆறு அந்த சைடு ஃபோட்டோ ஷூட் எடுக்க சூப்பராக இருக்கும்.
ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம் நல்லா இருக்கும்.
நல்ல இடம்.
போன டைம் வரும்போதெல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க இந்த இடத்துல.
ம் ம் வந்து இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு இங்கே வந்து.
ஆமாம்,
நல்லா இருக்கும் இடம், சூப்பராக இருக்கும்.
மயில் நிற்கும். இங்கே தான் நிறைய ஷூட்டிங்லாம் எடுத்திருக்காங்க. இந்த சாங்ஸ், இந்த கோட்டையை விட்டு வேட்டைக்கு போவோம் அந்த சாங்கு, வேற மாமரத்தின் கீழே இருந்து அப்படி ஒரு சாங் வரும்ல, தான் எடுத்தாங்களாம்.
ஷூட்டிங் சாங்ஸ்லாம்
மயில் நிற்குது. எல்லாரும் குளிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க.
வீட்டுக்கு போகிறாங்க. நாங்கள் இப்போ தான் குளிக்க வந்திருக்கோம்.
நாங்கள் இப்போ தான் குளிக்கவே வரோம்.
இந்த தான் சாப்பிடவும் செய்யணும்.
ஆமாம், மணி
யாரெல்லாம் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரில. நாங்கள்லாம் பாபநாசம் போனால் சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போய் நான்வெஜ் செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு போய் தண்ணியில் உட்காந்தே சாப்பிடுவோம்.
ஆமாம்,
குளிக்க சாப்பிட நல்லா இருக்கும்.
குளிச்சுட்டு வருவோம், திருப்பி வந்து சாப்பிட்றதுக்கு தண்ணிக்குள்ளே உட்காந்து சாப்பிடுவோம், திருப்பி குளிச்சுட்டு வந்து சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவோம், திரும்ப போய் குளிப்போம், தண்ணி உள்ள உட்காந்து சாப்பிடுவோம். இங்கே நல்ல க்ரௌடு இருக்குது, வண்டிகள் நிறைய இருக்குது, கூட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கடைலாம் போட்டுருவாங்க.
நாங்கள் கடையெல்லாம் காணோம்.
கடை, ஆமாம்,
அங்கே இருக்குது, அங்கே இருக்குது. ஸ்நாக்ஸ் கடை போட்டிருப்பாங்க, ஐஸு, பானிபூரி, காளான் அதெல்லாம் போட்டிருப்பாங்க, காலிஃப்ளவர்லாம் போட்டிருப்பாங்க.
ஐஸ் இருக்கு, பானிபூரி, காளான், அது இந்த கடைலாம் போட்டுருப்பாங்க.
தண்ணி கம்மி தான். நாங்கள் அந்த உட்காந்து குளிக்க மாதிரி இருக்கும்.
உட்காந்து குளிக்க மாதிரி தான் இருக்கும்.
உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க மாதிரி இந்த மாதிரி இருக்கும்.
நம்மளை பார்த்து நமக்கு
இங்கே டிராஃபிக்காக இருந்ததுன்னு காரை விட்டு இறங்கி நாங்கள் நடந்து வந்துட்டோம். நாங்கள் நடந்து முன்னே போயிடலான்னு பார்த்தா கார் எங்களுக்கு முன்னாடி போயிடுச்சு.
அவங்க
டிராஃபிக் கிளியர் ஆனோடனே முன்னாடி போயிட்டாங்க.
முன்னாடி போயிட்டாங்க அவங்க.
போய் குளிக்க வேண்டியதான். ரொம்ப நாள் ஆச்சு ஆற்றுல குளிச்சு, வீட்டிலேயே குளிச்சு ஒரு மாதிரி இருக்குது.
நீங்கள் யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
முக்கூடல் ஆற்றுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கார்த்திக், அமித்து, யாழினி, அவங்க ஆச்சி எல்லாம் மொதல் ஆளாக கிளம்பிட்டாங்க. தண்ணியை பார்த்தாதும் சாப்பாடு கூட வேண்டான்ட்டு. கூட்டம் ஹெவியாக இருக்குது. ஆனால் உட்காந்து குளிக்கலாம், நல்லாயிருக்கும். தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் போகுது. குளிக்க நல்லாயிருக்கும். குளிக்க போதுமான அளவு இருக்குது. உள்ள வரைக்கும் வண்டி வந்துருந்தாங்க. நம்ம ஆளுக்கு தண்ணினா போதும், ஒரே ஜாலியாக குளியல் நடக்கு. குளிச்சுட்டு வந்தோம். பசங்க சாப்பாடு வச்சு கொடுத்துட்ருக்காங்க. மதிய சாப்பாடு இப்போ தான் நடக்குது, 6 மணிக்கு.
டீ வருது. குளிக்கும்போது ஒன்றும் தெரியலங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சரியான குளிர். அப்புறம் எப்போதுமே நாங்கள் வரும்போது அங்கே இடைக்காலில் சுக்காப்பியும் வடையும் எப்போதும் சாப்பிடுவோம். இன்றைக்கி அந்த கடை இல்லை, அதனால நாங்கள் நேராக ஆலங்குளத்துலேயே வந்தாச்சுங்க. ஆலங்குளம் அங்கே டீ வாங்கி குடிச்சு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதான் அப்படியே கிளம்பிட்டோம். ஓகே ஃபேமிலிஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.